இந்த மாதிரி பொம்பளைங்க இருக்கிற வரைக்கும் எங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் சாக தான் செய்வோம் அப்படின்ற மாதிரி எழுதியிருந்தான். இதுமாரி வேறு யாருக்கும் நடக்காமல் இருக்கணும்னு தான் அவன் லெட்ரு எழுதி வச்சுருக்கான்.
ஒரு உயிர் போயிட்டு வருமா? அவங்க திட்டினாங்க அவங்க திட்டினாங்கன்னு அதே கவலையிலேயே போயிட்டான்.
நான் ஸ்விக்கி டெலிவரி பண்ண போக சொல்ல அவங்க வந்து லொக்கேஷன் வந்து அவங்க வீட்டு பேக் சைடில் காமிச்சிது. நான் அங்கே போயிட்டு நின்றுட்டு ஃபோன் பண்ணி கேட்டேன். அதுக்கப்புறம் அவன் அந்த பக்கம் போயிருக்கான். அவனை ஏதோ திட்டியிருக்காங்க, நீங்கள் லொக்கேஷனை முதல் கரெக்டாக போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். அதுக்கு நீ எனக்கு நான் லெசன்லாம் எடுக்கிறியா, கெட்ட வார்த்தையில் திட்டிட்டாங்கன்னு சொல்கிறான். அடித்தது வந்து அவன் அன்றைக்கி ஃபுல்லாக உட்கார முடியாமல் அவஸ்தைப்பட்டான். பேக்கில் பெட்டெக்ஸில் அடிச்சிட்ருக்காங்க, கையிலையும் அடிச்சிட்ருக்கு.
ஓ!
நான் தப்பே பண்ணலை, நான் தப்பு பண்ணாத போது என்னை மன்னிப்பு கடிதம் வேறு எழுதி கொடுக்க வச்சாங்க.
அது கூட எங்ககிட்ட யாருக்குமே சொல்லவே இல்லை.
என்னை வேறு இதுமாரி மறுபடியும் மறுபடியும் டார்ச்சர் பண்ணுற மாதிரி இருக்குது. ஒரு வேளை ரெண்டாவது வாட்டி போலீஸ் வந்ததுக்கு கூட காரணம் அவங்களா கூட இருக்கலாம் அப்படின்ற நினப்புலையே அவன் வேதனையில் இருந்தாம்மா. அப்பா இதுமாரி அண்ணன் வந்து கதவை தாப்பால் போட்டுன்னு திறக்கவே மாட்டேங்கிறான். ஜன்னல் வழியாக பார்த்தாக்கா வந்து ஏதோ லெட்டர் எழுதி வச்சுருக்கா மாதிரி இருக்குது, நீங்கள் சீக்கிரமாக வாங்கப்பா அப்படின்னு தான் நாங்கள் அர்ஜென்ட்டாக ஓடியாந்து பார்த்தோம். கதவை திறந்துட்டோம். திறந்துட்டு பார்த்தா பையன் தூக்கில் தொங்கிட்டு இருக்கான். இதுமாரி டெலிவரி பாய்ங்களை வந்து மனசு கஷ்டப்படுத்தாமல் அவங்க கஸ்டமர் நடந்துக்கிட்டால் நல்லா இருக்கும்னு நான் விரும்புகிறேன்.
ஐயா, நீங்க பவித்ரனுக்கு என்ன வேணும்?
நான் அவரோட அப்பா.
அப்பா. எந்த நாள் இறந்தாரு?
அவர் வந்து செவ்வாய்க்கிழமை தேதி சரியாக ஞாபகம் இல்லை, செவ்வாய்க்கிழமை வந்து இறந்துட்டார்.
ஆனா இந்த செய்தி வந்து நேத்துல இருந்து தான் வைரலா போயிட்டு இருக்கு. இது என்ன நடந்துச்சுன்னு உங்க சைடுல இருந்து நீங்க விளக்கம் கொடுக்க முடியுமா?
எனக்கு வந்து சரியாக தெரியாது. பையன் வந்து எதுவுமே எங்ககிட்ட சொல்லலை. அவன் வந்து செவ்வாய்க்கிழமை திங்கக்கிழமை வேலைக்கு நான் போயிருந்தேன். அவன் வீட்டில் இருந்தான், லீவுன்ட்டு காலேஜ் லீவுன்ட்டு வீட்டில் இருந்தான். அப்போ வந்து போலீஸ்காரங்க ரெண்டு பேர் வந்து அவனை கூட்டின்னு போயிருக்காங்க. கூட்டின்னு போயிட்டு எனக்கு ஒரு 12 மணி போல் 12, 12:30 போல் ஃபோன் வந்தது. இதுமாதிரி கொரட்டூர் போலீஸ் ஸ்டேஷனில் உங்கள் பையனை கூட்டின்னு வந்து வச்சுருக்கேன், அவனை வந்து பாருங்கள் வர சொன்னாங்க. என்ன எனக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல. வேலையை மதியமாக முடிச்சுட்டு நான் கிளம்பி போனேன். எங்கள் அக்கா பையனையும் மருமகனையும் கூட்டிகிட்டு அங்கே போனோம். அங்கே போனப்போ அவங்க போலீஸ்காரங்க வந்து இதுமாரி உங்கள் பையன் வந்து ஸ்விக்கி டெலிவரி பண்ண சொல்ல அந்த அந்த லேடியோட வீட்டில் கண்ணாடி ஜன்னலை உடச்சிட்டான், அது வந்து இதுமாரி பிரச்சனை ஆயிடுச்சு, அவங்க வந்து 15 நாள் ரிமாண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அவங்கக்கிட்ட பேசினோம். அவங்க அந்த ரிமாண்டை இது பண்ணிட்டு பெட்டி கேஸ் மாதிரி சின்னதாக போட்டு ஃபைன் மட்டும் போட சொல்லி விட்டுட்டாங்க, படிக்கிற பையன் அப்படின்ட்டு. இது வந்து அங்கே நடந்தது. அதுக்கப்புறம் பையனை கேட்க சொல்ல பையன் வந்து என்ன சொன்னான்னாக்கா, நான் ஸ்விக்கி டெலிவரி பண்ண போக சொல்ல அவங்க வந்து லொக்கேஷன் வந்து அவங்க வீட்டு பேக் சைடில் காமிச்சுது. நான் அங்கே போயிட்டு நின்றுட்டு ஃபோன் பண்ணி கேட்டேன். அவங்க வந்து முன்னாடி பக்கம் பார்த்துட்டு எங்கே இருக்கீங்க எங்கே இருக்கீங்கன்னு கேட்டு அவங்க டென்ஷன் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் லொக்கேஷன் பின்னாடி காமிக்குது அப்படின்னு தெரிஞ்சு வந்து ஜன்னல் வழியாக கையை காமிச்சு இந்த பக்கம் வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவன் அந்த பக்கம் போயிருக்கான். போனதும் அவனை ஏதோ திட்டியிருக்காங்க. திட்டுனதுக்கு, மேடம் இது லொக்கேஷன் தப்பாக காமிக்குது, நீங்கள் லொக்கேஷனை முதல்ல கரெக்டாக போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். அதுக்கு நீ எனக்கு நான் லெசன்லாம் எடுக்கிறியா அப்படி இப்படின்னு கேட்டு ஏதாவது திட்டிட்டாங்க, கெட்ட வார்த்தையில் திட்டிட்டாங்கன்னு சொல்கிறான். என்ன சொன்னாங்கன்னு அவனுக்கு சொல்ல முடியல அவனால். அதுமாதிரி சொல்லிவிட்டு அதே கஷ்டத்தில் இருந்திருக்கான். 2 நாள் இருந்திருக்கான். அதுக்கப்புறம் 3வது நாள் அந்த பக்கமாக டெலிவரி பண்ண போனான்னா எதுக்கு போனான்னு தெரியல. அந்த பக்கம் அவங்க மேலே இருந்த ஆத்திரத்தில் கல்லை தூக்கி கண்ணாடி ஜன்னலில் அடிச்சிட்ருக்கான். கண்ணாடி ஜன்னலில் உடஞ்சிடுச்சு. அதை வந்து சரி பண்ணித்தாங்க, அதை சரி பண்ணித்தாங்க, இதுமாரி இதுக்கு மேலே இதுமாரி மன்னிப்பு கடிதம் ஒன்று எழுதித்தாங்க, இதுக்கு மேலே செய்ய மாட்டேன்ட்டு அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் எழுதி கொடுத்துட்டு பையனை கூப்பிட்டுட்டு வந்தோம். ஃபோனு வந்து இங்கே 11:30 மணிக்கு இவனை பிடிச்சிட்டு போக சொல்லி ஃபோனை வாங்கி வச்சுருந்துருக்காங்க. மறுநாள் வந்து ஃபோனு அன்றைக்கே தான், அன்றைக்கி 8-9 மணியை போல் தான் ஃபோன் அவங்கக்கிட்ட எழுதி லெட்ரு எழுதி கொடுத்துட்டு வாங்குகிறோம். வாங்கிட்டு நாங்கள் வந்துட்டோம். அதை வந்து பெரிய விஷயமா அவனை இதுன்னாமல் அவனை மனசு சாந்திப்படுத்துகிற மாதிரி ஏதோ பேச்சுவார்த்தை கொடுத்துருந்தோம். நைட்டெல்லாம் 2 மணி வரைக்கும் மேலே மாடியில் தான் படுத்து தூங்கிட்டு இருந்தோம் பேசிட்டு. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் கீழே வந்து படுத்தான். கீழே வந்து படுக்க சொல்ல மறுபடியும் ஒரு திருத்தணி போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஒரு 4 பேர் என்னமோ வந்தாங்க. 4 பேர் வந்தாங்க. நாங்கள் இதுமாதிரி திருத்தணி போலீஸ்லேருந்து வந்திருக்கோம், இதுமாரி உங்கள் பையன் நம்பர்லேருந்து மேன் மிஸ்ஸிங் கேஸு அப்படின்னாங்க. அது வந்து அந்த இந்த இவன் ஃபோன்லேருந்து அவனுக்கு வந்து அந்த ஆளுக்கு ஃபோன் போயிருக்கா மாதிரியும் அவங்க வந்து அதை பற்றி விசாரிக்கிறதுக்கு வந்ததாகவும் சொல்லி அவங்க விசாரித்தாங்க. உன் நம்பரில் தான் போயிருக்கு, நீ யாருக்குன்னா ஃபோனுக்கிட்ட கொடுத்தியா இல்லை நீ யாருக்குன்னா பண்ணியா அப்படின்னு கேட்டாங்க. கேட்டதுக்கு அவன் வந்து இல்லைங்க, நான் யாருக்கும் கொடுக்கல, என்னோடய பாஸ்வேர்டெலாம் யாருக்கும் தெரியாது, எங்களுக்கே தெரியாது, அதனால் வந்து பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டான். சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் எப்போ வந்ததுன்னு நான் கேட்டேன். ஃபோன் எப்போ போயிருக்குங்க அப்படின்னு கேட்டேன். அவங்க வந்து நேற்று ஒரு 4 மணி போல் போயிருக்கு அப்படின்னாங்க. 4 மணி போல் போயிருக்குனாக்கா நான் அந்த டைமில் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் தான் ஃபோன் இருந்தது.
ம்.
நாங்கள் அதை பற்றி எங்களுக்கு எதுவும் தெரியாது, நீங்கள் அங்கே கேட்டுங்க அப்படின்னு சொன்னோம். சரி அவங்களும் சரி நாங்கள் போய் பார்த்துக்குறோம், எதுனா இது வேணும்னாக்கா உங்களை கூப்பிட்றோம், நீங்கள் வாங்க அப்படின்ட்டு போனாங்க. அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து இவன் வந்து வீட்டில் இருந்தான், இதே மன உளைச்சலில் இருந்தான். நான் இவனை சும்மா விடக்கூடாது அப்படின்ட்டு வீட்டுக்கு அக்கா வீட்டில் வேலை, சின்ன அக்கா வீட்டில் வேலை, நான் ப்ளம்பர் வேலை செய்கிறேன், சரி கூட வாடா அப்படின்ட்டு போய் வேலை செஞ்சுட்டு இருந்தோம். செஞ்சுட்டு இருந்து மதியம் சாப்பாட்டுக்காக வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்ததும் அவன் வந்து, அப்பா எனக்கு தலைவலிக்கிற மாதிரி இருக்கு, போய் படுத்துக்கிறேன், நான் அப்புறமா சாப்பிட்றேன், நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னா. நான் சாப்பிட்டு வேலைக்கு போக சொல்ல கூப்பிட்டேன். இல்லை எனக்கு கிருகிருன்னு வருது, மயக்கமாக வரா மாதிரி இருக்குது, நீங்கள் போங்கப்பா, நான் அப்புறமா வரேன் அப்படின்னு சொன்னான். சரி அதை நம்பி நான் கிளம்பி போனேன். போனதுக்கப்புறம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 6 மணியை போல் நானும் எங்கள் மாமாவும் கிளம்பி வரலான்னு வந்தோம். வர சொல்ல என் பொண்ணு ஃபோன் பண்ணி, அப்பா அப்பா இதுமாரி அண்ணன் வந்து கதவை தாப்பால் போட்டுன்னு திறக்கவே மாட்டேங்கிறான், அவன் வந்து ரொம்ப நேரமாக கதவை தட்டின்னு இருக்கான், திறக்கலை, ஜன்னல் வழியாக பார்த்தாக்கா வந்து ஏதோ லெட்ரு எழுதி வச்சுருக்கா மாதிரி இருக்குது, நீங்கள் சீக்கிரமாக வாங்கப்பா அப்படின்னு தான் நாங்கள் அர்ஜென்ட்டாக ஓடியாந்து பார்த்தோம். ஓடியாந்து பார்த்தா கதவை தட்டினா திறக்கலை. அப்புறம் 2 பேரும் மாமாவும் நானும் கதவை நல்லா புஷ் பண்ணி 4-5 வாட்டி தள்ளி கதவை திறந்துட்டோம். திறந்துட்டு பார்த்தா பையன் தூக்கில் தொங்கிட்டு இருக்கான். தொங்கிட்டு நாங்களும் நான் தூக்கி பிடிச்சேன், ஒரு கயத்தை அறுத்தார். அறுத்து நெஞ்செல்லாம் அமுக்கி என்னென்னமோ பண்ணி பார்த்தோம். எத்தனை மணிக்கு தூக்கு மாட்டினான்னு தெரியல. அமுக்கி பார்த்தோம், ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் எங்கள் அக்கா மருமவன், எங்கள் அக்கா பையன், மாமா எல்லோரும் தூக்கின்னு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடினாங்க. ஓடி போய் பார்த்துட்டு ஒன்றும் இல்லை, நீங்கள் பெரியார் நகர் ஆஸ்பத்திரிக்கு கூட்டின்னு போயிடுங்க அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் பெரியார் நகருக்கு கூட்டின்னு போயிட்டாங்க. இதாம்மா நடந்தது.
அந்த லெட்டர்ல என்ன எழுதியிருந்தது?
இது மாதிரி இப்போ பெண்கள் இருக்கிற வரைக்கும் வந்து என்ன மாரி ஆளுங்கெல்லாம் இந்த முடிவுக்கு தான் வருவாங்கன்ற மாதிரி எழுதியிருந்தாம்மா.
ஓ, சாவுக்கு காரணம் அவங்க தான் எழுதியிருந்தது.
ஆமாம்.
எப்படி உங்களுக்கு தெரிஞ்சது அண்ணன் உள்ள போய் லாக் பண்ண?
அம்மா வந்து தண்ணி கேன் எடுக்கிறதுக்காக போய் எடுத்துகிட்டு வரா அப்படின்னு சொல்லிட்டு கதவு தட்டினே இருந்தாங்க. அவங்க திறக்கவே இல்லை.
டைம் என்ன இருக்கும் அப்போ?
ஒரு 6:30 இருக்கும். ஜன்னல் வழியாக போய் பாரும்மா என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா அங்கே வந்து லெட்டரும் பேப்பரும் மட்டும் எழுதி வச்சுட்டு இந்த மாதிரி இருந்தது.
ஆ.
சரி ஏதோ எழுதி வச்சிருக்கான் போல இது, எனக்கு பயமாயிடுச்சு அப்போவே. அப்போ
ஆனா ஜன்னல்ல இருந்து பார்த்தா மொத்த ரூமும் தெரியாதா?
மொத்த ரூமும் தெரியாது, அந்த இந்த சைடு மட்டும்தான் தெரியும்.
ஆ ஆ
ஃபுல்லாக தெரியல எனக்கு. எனக்கு பயமாயிடுச்சு. அப்பா கதவு வந்து தட்டி பார்த்தா கதவு திறக்கல. அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டேன். அப்புறம் அப்பாவும் மாமாவும் வந்து தட்டி பார்த்தாங்க.
ஆ. இப்போ போலீஸ் ஸ்டேஷன் போனதா சொன்னாங்க. அங்க வந்து அடிச்சதா சில நியூஸ் எல்லாம் வருதுல்ல, அங்க ஏதாவது நடந்ததா சொன்னாங்களா? போலீஸ் ஸ்டேஷன்ல அடிச்சதா?
அங்கே அடித்ததா மட்டும் தான் சொன்னாங்க.
ஒருவேளை அந்த மன உளைச்சல்ல இருந்திருப்பாரோ பவித்ரன்?
அந்த மன உளைச்சல் தான்.
அவங்க மறுநாளும் அவன் வந்து டார்ச்சர் பண்ணவே அவங்க இதேமாரி வந்து நம்மளை டார்ச்சர் பண்ணியே இது பண்ணிவிடுவாங்க போலருக்குதுன்ட்டு ரொம்ப பயந்துட்டாம்மா.
நம்மலாம் எந்த இதுக்கும் போகிறது கிடையாது. குழந்தை போகிறான்னு குஞ்சு தலைஞ்சி மாதிரி யாருக்கிட்டையும் பேச விட மாட்டாங்க.
சைலண்டாக போவார்.
அப்படிப்பட்ட பையனை இந்த மாதிரி பண்ண உடனே அவனுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நாங்கள் எந்த இதுக்கும் போக மாட்டோம். நாங்கள்
என்ன படிச்சிட்டு இருந்தாருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
Third year college BCom.
காலேஜில் தான் 3வது வருஷம் படிக்கிறோம். ரொம்ப கஷ்டமாக இருக்குமா. எல்லாம் இப்படி நினச்சி கூட பார்க்கலாமா? நாங்கள் யாருமே இப்படி போவான்ட்டு பார்க்கலையே. எப்படினாச்சும் இந்த வருஷம் முடிச்சுட்டு நல்லா வேலைக்கு போவான்னு பார்த்தோம் நாங்கள். இந்த மாதிரி விட்டுட்டு போயிட்டாம்மா.
அவங்க அம்மாவோட நிலைமை எப்படி இருக்கு, என்ன சொல்றாங்க?
ஏதோ பேசி கிடக்கு.
அவன் இறந்ததாவே அவங்களுக்கு சரியாக தெரியல. ஞாபகம் இறந்த மாதிரியே அவங்க ஃபீலிங் இல்லை. அவங்க ஏற்கனவே கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருப்பாங்க. அவங்க இன்னும் வந்து இப்போது என்ன சொல்கிறதுனே தெரியல. அவன் இறந்ததே அவனுக்கு அவங்களுக்கு சரியாக பதிவாகலை மனசில்.
காலையில் மதியம் பார்த்தேன்.
சொல்ல ஒரு 10 மணிக்கு.
வேலைக்கு போயிட்டு வந்து பார்த்தாங்கல்ல,
போயிட்டு வந்து 3:30 மணிக்கெல்லாம் பார்த்துட்டு தூங்கிட்டு இருந்தானே. எழுப்புனா சாப்பிட வாடா பவின்னு கூப்பிட்டேன். இல்லைம்மா நான் சாப்பிட்டேன், அப்புறமா வந்து சாப்பிட்றேன்னா திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருந்தான். அதுக்கப்புறம் தான் இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு இருந்தான். அப்புறம் ஏந்திச்சான், ஏதோ பண்ணி கது தாப்பா போட்டுன்னு போயிட்டான். நான் பாத்ரூமுக்காக போனேன், சைடாக நின்றுன்னு ஏதோ யோசனை பண்ணுற மாதிரி நின்றுந்தான். அவ்வளோதான் தெரியும். ஏதோ பேப்பர்லாம் இருக்குது கோமதி அண்ணா எழுதிங்கிறான், காலேஜுக்கு போவானான்னு தெரியல, எழுதிட்டு இருக்கிறா அப்படின்னா. அதுக்கப்புறம் திறக்கவே இல்லை. தட்டி தட்டி பார்க்குறோம். வெளி வா பவி, வெளி வந்தனா படு பத்துக்கோ அப்படின்னா, தண்ணிலாம் போய் எடுத்துகிட்டு வாடா அப்படின்னா கூட வரவே இல்லை. அப்புறம் சேர்ச்சி பார்த்தோம், திறக்கவே இல்லை.
அவன் தூக்கு மாட்டின்னு தொங்கின்னு இருக்கிறத பார்த்துட்டு அவன் நின்றுன்னு இருக்கான் நின்றுன்னு இருக்கான்னு இன்னும் நினச்சின்னு இருக்குது.
ம் ஆ நின்று மாதிரியா தெரிஞ்சுது. அப்புறம் ஓடி போய் தான் எல்லாரையும் கூப்பிட்டோம். பக்கத்தில் ஓடியாந்தாங்க. இவங்க அப்பாவெல்லாம் வந்துட்டாங்க, ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க பொண்ணு. அதுக்கப்புறம் வந்துட்டு தான் உடச்சி நல்லா தள்ளி விட்ட பிறகு
இப்போ அந்த லெட்டரை போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்துட்டீங்களா?
கொடுத்துட்டோம்மா.
குத்துட்டாங்க.
ஐயா, இப்போ வந்து இந்த பவித்ரன் விஷயத்துல வந்து முக்கியமா வந்து கொரட்டூரை சேர்ந்த அந்த அம்மா மேலதான் வந்து இந்த கேஸ் வந்து அவங்க கொடுத்ததா தான் இந்த கேஸை எடுத்திருக்காங்க.
ம்.
அவங்க மேல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கா? இல்ல உங்களுக்கு ஒரு ஆதங்கம் இருக்கும்ல?
ஆமாம்மா, அவங்க மேலே தான் நடவடிக்கை எடுக்கணும்னு ஸ்டேஷனில் எஃப்ஐஆர் போட்டிருக்கோங்கம்மா.
அவங்க இதை வந்து திரும்ப பார்க்கவும் இல்லை, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு.
அவங்க என்ன நடந்ததுன்னு தெரியல. அவங்க ஆள் இருக்காங்களா என்னன்னு கூட தெரியல.
ஓ ஓ ஆ
வீடு காலி பண்ணின்னு போயிட்டாங்களா இல்லை வேறு எங்கன்னா தப்பிச்சு போயிட்டாங்களா என்னன்னு தெரியல.
ஆ
அது நாங்கள் அந்த பக்கமே போகலை.
ம்.
அவங்க இதுமாரி வேறு யாருக்கும் நடக்காமல் இருக்கணும்னு தான் அவன் லெட்ரு எழுதி வச்சுருக்கான்.
ம் ம்.
அந்த அந்த மனநிலைக்கு அவங்க வந்தாங்கனாவே எங்களுக்கு அதுவே ஆறுதலாக இருக்கும். எங்கள் பையன் போயிட்டான், மற்றவங்க யாருக்கும் அதுமாரி நடக்கக்கூடாதுன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். இந்த மாதிரி பொம்பளைங்க இருக்கிற வரைக்கும் எங்களை மாரி ஆளுங்கெல்லாம் சாக தான் செய்வோம் அப்படின்ற மாதிரி எழுதியிருந்தோம்.
இப்போ போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து என்ன சொல்கிறாங்க ஐயா?
போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம், முதல்ல நீங்கள் உங்கள் பையன் பாடியை வாங்கிறதுக்கு முதல்ல இது இந்த ப்ரொசீஜரை பண்ணுங்கள், நாங்கள் அதுக்கப்புறம் அவங்க மேலே அடுத்தது அவங்க விசாரிக்க போவோம், அப்போ அதை வந்து சேர்த்துக்கலாம், ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கம்மா.
ம் ம். இப்போ போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு வந்துட்ட பின்னாடி பவித்ரன் உடம்புல ஏதாவது அடிபட்டு இருந்ததை பார்த்தீங்களா?
அடித்தது வந்து அவன் அன்றைக்கி ஃபுல்லாக உட்கார முடியாமல் அவஸ்தைப்பட்டான். பேக்கில் பெட்டெக்ஸில் அடிச்சிட்ருக்காங்க, கையிலையும் அடிச்சிட்ருக்கு.
ஓ ஓ.
கையில் காமிச்சான், வலிக்குது இங்கெல்லாம் வலிக்குது அப்படின்னு காமிச்சான்.
ஆ. ஓ ஓ.
நான் தப்பே பண்ணலை, நான் தப்பு பண்ணாத போது என்னை மன்னிப்பு கடிதம் வேறு எழுதி கொடுக்க வச்சாங்க.
அது கூட எங்கள் கூட யாருக்குமே சொல்லவே இல்லை.
என்னை வேறு இதுமாரி மறுபடியும் மறுபடியும் டார்ச்சர் பண்ணுற மாதிரி இருக்குது. ஒரு வேளை ரெண்டாவது வாட்டி போலீஸ் வந்ததுக்கு கூட காரணம் அவங்களா கூட இருக்கலாம் அப்படின்ற நினப்புலையே அவன் வேதனையில் இருந்தாம்மா.
ஆனா அவர் பார்ட் டைம் ஜாப் பண்றதுக்கான காரணம் என்ன ஐயா தெரிஞ்சுக்கலாமா?
கஷ்டமா வீட்டில் அவன் போனால் ஏதோ ஒரு செலவுக்கு ஆகுன்ட்டு தான் அவன் போனான். இல்லைன்னா போயிருக்க கூட மாட்டான்மா.
இப்போ ஸ்விக்கிலேருந்து உங்களுக்கு ஏதாவது ஃபோன் வந்துச்சாப்பா? ஏதாவது சொன்னாங்களா?
ஸ்விக்கி மேனேஜர் வந்து பேசிட்டு போனார், அவர் நம்பர் கொடுத்துட்டு போயிருக்காரு.
ம் ம்
எங்களால் என்ன முடியுதோ நாங்கள் இதுக்கு இன்சூரன்ஸ்லாம் இருக்குது, ஆனால் சூசைட் பண்ணிக்கிறதுனால கிடைக்குமா என்னான்னு தெரியல.
ம்
எங்கள் மேலதிகாரிகள்கிட்ட கேட்டு ஏதாவது பண்ண முடியுதான்னு பார்க்குறோம் அப்படின்ட்டு நம்பர் கொடுத்துட்டு போயிருக்காருமா.
ம். இது மூலமா அரசுக்கு ஏதாவது நீங்க கோரிக்கை வைக்கிறீங்களா?
என்ன கோரிக்கை வைக்கிறது, இதுமாரி டெலிவரி பாய்ங்களை வந்து மனசு கஷ்டப்படுத்தாமல் அவங்க கஸ்டமர் நடந்துக்கிட்டால் நல்லாயிருக்கும்னு நான் விரும்புகிறேன்.
அவனும் நினைக்கிறான், நாங்களும் இதான் எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த மாதிரி சண்டை போட்டு இந்த மாதிரி ஒரு உயிர் போயிட்டு வருமா? அந்த குழந்தைக்காக தான் இவ்வளோ தூரம் நாங்கள் எத்தனை பேர் இருக்கோம். அவன் இந்த அவங்க திட்டினா கூட போட்டோம், நம்ம குடும்பத்தை பார்த்துருந்தானாக்கா இந்த மாதிரி போயிருக்க மாட்டான்.
கேட்கல சொல்கிறதே சொல்ல.
அவங்க திட்டினாங்க அவங்க திட்டினாங்கன்னு அதே கவலையிலேயே போயிட்டான்.